வீட்டில் சாப்பிட்டு ரொம்ப நாள் போர் அடிக்குதுப்பா. எங்கேயாவது கடை கூட்டு போப்பா. லாலிபாப் சாப்பிட, லாலிபாப் சிக்கன் சாப்பிட்றேன்.
போர் அடிக்குதா? நான் வாரத்தை 2 நாள் 3 நாள் வெளியில் கடையில் சாப்பிட்றேன். நேற்று தான் பிரியாணி சாப்பிட்டோம், சில்லி சாப்பிட்டேன். இன்றைக்கும் கடையில் சாப்பிட்றேங்கிறதுங்க அப்படியே ஆரம்பிச்சிட்டேன். ஆ
ப்ளீஸ்ப்பா, வாங்கிட்டாப்பா.
சரி, சிக்கன் லாலிபப் தானே கேட்ப?
ம்.
மீட் அண்ட் ஈட்லேயே சாப்பிட்றியா?
ம், போகலாம்.
போமா? ஓகே, அங்கே போய்
லாலிபாப் சிக்கன் சாப்பிட்றோம். இன்னைக்கு ஒரு புட். இப்போ நம்ம வந்திருக்கிறது MEAT AND EAT. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே போய் லாலிபாப் சிக்கன் சாப்பிட போகிறோம். ஃபோட்டோ எடுத்துட்டு தான் சாப்பிடுவோம். இங்கே வாங்க உள்ள.
ஏ சிரி, என் தங்கப்பிள்ளை சிரிங்க. என் தங்கப்பிள்ளைங்க நான் என்ன வேணாலும் செய்ய முடியும். எங்கள் ஐயா விட்டா எனக்கு யார் இருக்கா? தங்கப்பிள்ளை.
வீடு வாசல் சொத்து சுகம் இருக்கிறவ மட்டும் பணக்காரன் இல்லை. யாருக்கு நல்ல தகப்பன் தாய், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல நண்பர்கள் இருக்காங்களோ அவன் தான் உண்மையான பணக்காரன். எனக்கு எல்லாமே இருக்கு.
வாங்க உட்காருவோம்.
வந்தீங்கன்னா சீட்டு நல்லா அப்படி மெது மெது இப்போ உள்ளே போயிடும், பார்த்து உள்ளே போயிடும்.
இது சிக்கன் பர்கர் சிங்கிளில்
69 ரூபா, 70 ரூபாங்க.
69 ரூபாங்க. ஆர்டர் பண்ணுற லாலிபாப் வச்சு இன்னைக்கு ஒரு புடி,
இன்னைக்கு ஒரு கடி.
ஏண்டா வீட்டில் சிக்கன் செஞ்சால் எவனா சாப்பிட்றீங்களா? கடைக்கு தான் வரணும், கடையில் தான் சிக்கன் சாப்பிட்ணும், லாலிபப் சாப்பிட்ணுன்றீங்க. வீட்டை எடுத்து எவனா சாப்பிட்றீங்களாடா?
கடையை சேர்த்து தான் இப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
லீவ் முடியிற வரைக்கும் கடையில் தான் சாப்பிடுவோம்.
ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு கடி.
ஸ்கூல் திறந்தால் தானே அப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு சாயங்காலம் வந்தேன்னா ஹோம்ஒர்க் எழுதுறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் நேரம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கடைக்கெலாம் போக முடியாது பேர். அப்போ ஒழுங்காக இருப்பீங்களே?
இப்போ என்னடா நல்ல காலம், இதான்டா நல்ல காலம்.
ஆ இதான் லீவ் விட்டால் கையில் பிடிக்க முடியாது. சென்ட்ரஸ்க்கு 2 மாதத்துக்கு இல்லை. ராஜ்கிரண் மாதிரி அடித்து எலும்பால் நொறுக்கிடுவான் இருக்கு கடிச்சு.
டேய், என்ன கோழி கொத்துற மாதிரி கொத்திக்கிட்டு இருக்கிற? இப்படி சாப்பிட்டா உடம்புல எப்படி தெம்பு இருக்கும்? எப்படி படிப்ப நீ?
ராஜ்கிரண் வருவானோ பிரியாளாகி
இந்த பார், எப்படி சாப்பிடுறதுன்னு இப்ப நான் சொல்லி தரேன் பார்.
அந்த நொறுக்கு நொறுக்கு நான் எலும்புலாம்.
இதாங்க.
எப்பயுமே சுற்றி ஏதாவது இருக்கும் பாருங்க, ஒன்றுமே இல்லை.
அதான் இன்னும் பெரிய பையன், இன்னும் கொஞ்சம் பெரிய பையன் ஆகிட்டுனா அந்த எலும்பி விட மாட்டல.
இந்த அளவுக்கு எடுத்து
நான் பெரிய மனுஷன் கொடுத்துருப்பா.
அரண்மனைக்குள்ளே ராஜ்கிரண் சாப்பிட்ற மாதிரி.
இப்படித்தான் எலும்பு கடிக்கணும். அண்ணன் ஊட்டி விடுற, சாப்பிடு போ.
கடையில் சாப்பிட்றதுன்னா பேச்சு கொஞ்சம் நஞ்சம் இல்லை இல்லை.
சாப்பிடு. உங்க லக்கேஜ் அப்படியே இருக்குதே. நான் என்ன சாப்பிடவே ஆரம்பிக்கலவா? தம்பி எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஆமா, நீ சாப்பிடல? வெறும் இலைய எவையா திம்பா?
ஏன் கடையில் சாப்பிட்டா மட்டும் நல்லா வேகமாக சாப்பிட முடியுது, வீட்டில் சாப்பிட்டா சாப்பாடே இறங்க மாட்டேங்குது, என்ன காரணம்?
நான் பொறுமையாக சாப்பிட்டுருக்கேன்.
ஆ போதும் போதும். வீட்டில்
ஆ.
சட்டையை கட்டிட்டு குப்புறப்படுத்துறாத.
ஆ
ஏன்?
ஏன்னா அன்னைக்கு தான் அவங்க பண்ணி அடிக்கிற நாள்.
ஐயோ,
வீட்டில் சாப்பிட்டா சாப்பாடே வச்சு நம்ம துணிக்க வேண்டியதாக இருக்குது.
தெரியாம உன்னை பண்ணி நினைச்சு அடிச்சு குழம்பு வச்சு தின்ற போறாங்கடா.
இந்த இன்னும் 2 வாரம் சாப்பிடு.
எப்பயுமே நான்லாம் வீட்டில் தான் சாப்பிட்றேன். எனக்கு ஒரு நாள் தான் இன்றைக்கே சாப்பிட்றேன்.
நேற்று தாண்டா பிரியாணி சில்லி சாப்பிட்டேன்.
நேற்று நம்ம தான் நேற்று.
நேற்று நைட்டு தான் சாப்பிட்டேன்.
இப்போதைக்கு அந்த ஆண்டவன் தானே உங்களை காப்பாத்தணும். வா சாந்தி, ஓடிடலாம். வா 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 வா, சீக்கிரம் வா.
டேய் வாங்க.
என்னண்ணே?
எப்படா மாமியார் வீடு வசதி?
என்ன கேக்குறீங்க?
வந்து இன்னைக்கு நம்ம MEAT and EAT வந்துட்டேன்.
நீங்க பார்த்து கட்டி வச்சாலும் கட்டி வச்சீங்க, தினம் விருந்துதான். நல்ல குடும்பம்ண்ணே. பொண்ணுக்கு தங்கமான மனசு.
நாளைக்கு தான் மறுபடியும்.
ஐயோ, இப்ப எப்படி படுக்கலாம்? மாமியார் வீடு தானே?
அம்மா.
நீ மாமியார் வீட்டுக்கு போவா, அங்கேயே படு, அதை நான் வேண்டான்னு சொல்ல.
ஆ.
ஆனா ஞாயிற்றுக்கிழமை மட்டும்.